G K N M மருத்துவமனையின் மகப்பேறு மற்றும் பெண் நோயியல் துறை சார்பில் தொடங்கப்பட்டுள்ள மெனோபாஸ் கிளினிக்கின் திறப்பு விழா நிகழ்வு ஜி கே என் எம் ஒருங்கிணைந்த புற நோயாளிகள் மையத்தில் இன்று ஆகஸ்ட் பத்தாம் தேதி அன்று நடைபெற்றது. ஜி கே என் எம் மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி இவ்விழாவிற்கு தலைமை வகித்தார். இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக மதுரை மெனோபாஸ் சொசைட்டியின் தலைவர் டாக்டர் சுமதி கலந்து கொண்டார். இவ்விழாவில் மெனோபாஸ் காலகட்டத்தில் பெண்கள் சந்திக்கும் இன்னல்கள் குறித்தும் அதற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டன. மேலும் மெனோபாஸ் காலத்தில் மருத்துவ ஆலோசனைகள் பெறுவதற்கான முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. டாக்டர் சுமதி கூறுகையில்,
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல first of its kind menopause clinic நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, மெனோபாஸ் ஆன லேடிஸ் வந்து ரொம்ப உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால நிறைய உடல் உபாதைகள் அவங்க பாதிக்குது. அதெல்லாம் வருமுன் காப்போங்கிற எண்ணத்தோட தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதுல வந்து லேடிஸ் வந்து மெனோபாஸ் ஆறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து இப்போ ஃப்ராக்சர்லாம் காமனாக இருக்கு. அவங்க அம்மாவுக்கு ஃப்ராக்சர் இருந்தால் பொண்ணு வந்து அவங்களுக்கு நாற்பது வயசு ஆனாலே இந்த கிளினிக் அட்டன் பண்ணி ஃப்ராக்சர் ஆகாமல் இருக்க எப்படியெல்லாம் என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்துக்கலாம்னு பார்த்து எங்களை அணுகி தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நிறைய அந்த மெனோபாஸுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை, அப்புறம் டிப்ரெஷனு, அது ஆங்ஸைட்டி, ரொம்ப நைட் ஸ்வெட்ஸு, இதனால ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ரெகுலர் லைஃப்பை, குவாலிட்டி லைஃபே பாதிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னாக்கா இந்த சிம்டம்லேருந்து விடுபடுவாங்க, நல்லா ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு ஒரு பத்து வீடுக்கு ஒரு வீட்டில் ஒரு கேன்சர்னு பார்ப்போம். இப்போ அப்படி இல்லைங்க, ரொம்ப காமனாக இருக்குது. ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு கேன்சர் இருக்குது. ஸோ வருமுன் காப்போம் என்பது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஸோ லேடிஸை இது மாதிரி மெனோபாசல் கிளினிக் கூட்டிகிட்டு போய் ஸ்க்ரீன் பண்ணி யூட்ரஸ்ஸு, பிரெஸ்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டா breast cancer, uterine cancer, uterus mouth cancer இதெல்லாம் நம்ம தவிர்க்கலாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இந்த இது எதில் முதலீடு பண்ணுறோமோ இல்லையோ, ஹெல்த்தில் முதலீடு பண்ணுறதாங்க ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். ஸோ இது இதுதாங்க எங்களோட எய்ம். எங்கள் நாங்கள் வந்து சொசைட்டிக்காகவே உழைக்கிறவங்க ஜிகேன்னு. ஸோ நான் மெனோபாசல் உமனுக்காக தான் இந்த ஃபாரம் நடத்தி அவங்கள ஹாப்பியாக வச்சுக்கிறது தான் எங்கள் நோக்கம்.